இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு 3 மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்து தமிழகத்துல 10 முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிருக்கும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிந்திருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுக அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையின்களே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026 புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழட்டு தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். 4வது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4வது இடம் கூட கிடையாது.
ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திற்கு பின்பு இருந்த அந்த அரசியல் தேக்கமான சூழ்நிலையை பயன்படுத்தி தற்குறித்தனமாக ஆட்சிக்கு வந்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி என்பது எல்லோருக்கும் தெரியும். தெரிஞ்சது தானே சொன்னாங்க. 100 அடிக்கு முன்னாலேயே 4 கால் விலங்கு மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து மெதுவா பூனை வர்ற மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து வந்து திருமதி சசிகலா அவர்களுடைய காலை நக்கி ஆட்சிக்கு வந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. இதுல ஒரு தப்பும் இல்லையே, தற்கொலை தான் அவர். இந்த தற்கொலைக்கு தொண்டர்களாக இருக்கக்கூடிய தற்கொலைகள் இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவரை விமர்சிப்பதற்கு என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு? அசிங்கமா இல்ல? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவர் வைக்கக்கூடிய, எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா பதில் சொல்லு. அதை விட்டுட்டு நீ இன்னைக்கு அவரை தரங்கட்ட தரமா விமர்சிக்கிற. எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நாங்க செய்யலாமா? செய்யவா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்பொழுது எங்களாலும் செருப்பு வச்சு நடத்த முடியும். அல்லது எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு உருவத்தை பொம்மையா செஞ்சு அந்த முகத்துல எடப்பாடி பழனிசாமியுடைய படத்தை வச்சு அதை செருப்பாலேயே சப்பு சப்புன்னு அந்த மூஞ்சிலேயே அடிச்சு அசிங்கப்படுத்துறதுக்கு எங்களுக்கும் தெரியும். ஆனா நாங்க செய்ய மாட்டோம். காரணம், பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் நாங்கள். எங்களுக்கென்று ஒரு தரம் இருக்கிறது. நீங்கள் நடத்தக்கூடிய கேவலமான அரசியலை ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் செய்ய மாட்டான். ஆனால் இது போன்ற தரமற்ற தரம் தாழ்ந்த விமர்சனங்களை எங்கள் தலைவர் மீது, மரியாதைக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் மீது நடத்தினால் நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.